அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் எப்படி நீங்கள் தேர்ந்தெடுத்தீர்கள் என்று எனக்கு தெரியவில்லை. ஏனென்றால் இந்த முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி நாலில் நான் ஓய்வு பெற்றேன். ஆக இந்த தேதி என்ன பண்ணீங்களோ அது இறைவனுடைய செயல். சரியா இருபது வருஷம் ஆகுது. அந்த எதிர்த்தாப்படி இருக்கக்கூடிய ஆலமரம் ஒரு செடியாக இருந்துச்சு. என்னிடம் பயின்ற மாணவிகள் சில பேர் இங்கே வந்து உட்காந்துருப்பாங்க. அவங்களுக்கு முன்னாடி பாடம் நடத்தணும். சத்யா, ஆ வாங்க உட்காருங்க. மருதாம்பாள், ஆ வாங்க.
உள்ளேனையா.
நௌசாத், ஆ வாங்க.
உள்ளேனையா.
ராதிகா,
உள்ளேனையா.
வசந்த பிரியா.
உள்ளேனையா.
ஒரு வாசகத்துக்கும் ஒரு காரணம் ஒரு பழமொழி. அந்த திருவாசகத்திலிருந்து ஒரு பாட்டு. வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோனாகி யானை எனதென்று அவர் அவரை கூத்தாட்டு வானாகி நின்றாயை என் சொல்லி வாழ்த்துவனே. இந்த உலகத்தில் இருக்கிற பொருள் எல்லாமே ஐந்துல அடங்குது. என்னன்னு தெரியுமா? இந்த உலகம் பூராவுமே ஐந்தே ஐந்து பொருள்கள் அடங்குது. தெரியுமா?
நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு.
தெரியுமா? ஆ ஐந்து பொருள்களால் ஆனது இந்த உலகம். இந்த பாடல் வந்து அந்த ஐந்தை குறிக்குது. ஆனா அந்த அஞ்சுல ஒண்ணு இங்க குறையுது பாட்டுல. அது என்னன்னு கண்டுபிடிக்கணும்.
ஓகேங்கய்யா.
வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோனாகி எனது என்று அவர் அவரை கூத்தாட்டு வானாகி நின்றாயை என் சொல்லி வாழ்த்துவனே. விட்டு போனது என்ன?
நெருப்புங்கய்யா. நெருப்பு.
அங்க இருக்க ஒளின்னு இருக்க.
நீருங்கய்யா.
ஆ நீர் தான் விட்டு போச்சு.
யார் பண்ணீங்க?
நீர் விட்டு போச்சு. வான், மண், வழி, காற்று, ஒளி, வெளிச்சம், நெருப்பு. அதனால நாலு தான் வந்திருக்கு. ஒன்று விட்டு போச்சு, அது நீர்.
ஆமாங்கய்யா.
இது திருவாசகத்தில் மாணிக்க வாசகர் எழுதுனது. இந்த உலகம் பூரா ஐந்து பொருள்களால் ஆனதுங்கிறார். அதனால் நான் இந்த பள்ளியிலிருந்து ஓய்வு பெற்று இந்த தேதியில் தான் ஓய்வு பெற்றேன். முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி நாலு, சரியாக இருபது வருஷம் ஆகுது. என்னை அழைத்து பெருமிதம் செய்த உங்களுக்கு என் மனமார நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.